தனித்தனி சூட் ரூம்ல தங்கியிருந்தாங்க, தனித்தனியாக போய் பார்த்தாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஹாலில் எல்லாத்தையும் கூட்டு வச்செல்லாம் பார்க்கல. நம்பர் ஒன். இப்போ அவங்கள இங்கே கூட்டு வர்றதுக்கு எவ்வளோ விமர்சனம் இருக்கு. இவர் வித்தியாசமா இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத செய்கிறாரு, அவங்க வந்து ஆறுதல் கேட்டு இங்கே வந்திருக்காங்க, இவர் வந்து ஆறுதல் கொடுக்குற, இதெல்லாம் எவ்வளோ கலோக்கியலாகவும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் செய்யும்போது கிண்டல் பண்ணுவாங்க, அரசியலாக நமக்கு ஒரு பெரிய மைனஸாக இதை காட்ட முயற்சி பண்ணுவாங்க. நமக்கு அதெல்லாம் நமக்கு தெரியாதா? இத்தனை பேர் பேசுறாங்க, பேசுறதை மீறி நம்மளும் யோசிக்கிறோம், அதெல்லாம் நமக்கு தெரியாதே? தெரியா அதையும் மீறி இங்கே தான் கூட்டு வரணும் அப்படின்னா சாட்டை துரைமுருகனோட நோக்கம் என்னன்னா, அவர் இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் கற்பிக்கிறாரு. இவர் மன்னிப்பு கேட்டாரு, அப்போ இது எல்லாத்துக்கும் இவர் தானே காரணம் அப்படின்னு அந்த இடத்துல திமுகக்கு ஒரு சிங்சா அடிக்கிறாரு. ஏன்னா திமுகவுக்கு வாங்குற காசுக்கு அவருக்கு கூவணும் இல்லை. ஏன்னா திமுக கூட அக்ரிமெண்ட் தான், நீ என்ன என்ன வேணாலும் திட்டிக்கோ, ஆனா டிவிக்கையும் விட்டு வைக்காத அப்படிங்கிறது தான். அப்போ அவர் அந்த இடத்துல அப்படி அர்த்தம் கற்பிச்சா நான் கேட்கிறேன், எங்க அண்ணன் சீமான் எட்டு தடவை கற்கலைப்புக்கு அவர் ஒத்துக்கிட்டு தான் மன்னிப்பு கேட்டாரா? ஓப்பனா சொல்றேன், செந்தில் பாலாஜி அங்க மண்டபம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றான்னு வைங்களேன். செந்தில் பாலாஜி பிரஸை பார்த்து யாரு கொடுக்கல கேளுங்க, நீங்க யார்கிட்ட கேட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் பேச முடியுமா முடியாதா? இதுதான் அந்த பவரோட இது, அந்த அரசியல் பவர், ஆளுங்கட்சிங்கிற பவரோட இது. அந்த சைடு ஒரு திரைக்கு பின்னாடி ஒரு விளையாட்டு விளையாடலாம், திரைக்கு முன்னாடி வேற மாதிரி நடிக்கலாம். இந்த விஷயம் நீங்க செய்யறது பொதுமக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, அப்போ உங்க பேரை கெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் தான் அந்த காலில் விழுந்ததா சொல்லப்படுறதா?
எல்லா வேலையும் நீங்க அதை பிடிச்சே தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க.
இல்ல, சொல்லப்பட்ட கூடிய மெயினான விஷயமா தானே.
அங்க என்ன அங்க என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும்? நாங்க தான் சொல்றோம்ல, அது குடும்பத்தோட சந்திக்கிற மீட்டிங்கு, இதுல எந்த விதமான அரசியலும் இருக்கக்கூடாது. அந்த குடும்பம் இன்னும் நாலு பேர் இருக்கும்போது ஓப்பனா பேச மாட்டாங்க, அண்ணன் கூட மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷனு. நாங்க எங்களை காட்டிக்கிட்டோம்னா எத்தனை பேர் வேணாலும் உள்ள விட்டுக்கலாம். குடும்பத்துல ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வந்தா கூட இவங்க அந்த அளவு ஓப்பனா பேச முடியாது. அந்த குடும்பத்துல உள்ளவங்க அண்ணன் அப்படிங்கிற ஒரு உரிமையோட பேச முடியாது. அப்போ Vijay அண்ணா நீங்க வெளியில இருந்து நேத்து எல்லா டிவிலையும் டிபேட்டு, எல்லா யூடியூப்லயும் டிபேட்டு, எல்லாத்தையும் இந்த இந்த Karur ல இருந்து கூட்டு வந்ததுக்கு இவ்வளவு விமர்சனம், இதெல்லாம் வரும், இதெல்லாம் நமக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது தெரியாதா? ஆனால் இதுல உள்ள அரசியலை நாங்க தூக்கி தூர வச்சிட்டோம். இந்த அரசியலை எப்ப வேணாலும் சரி பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து நாங்க ஓப்பனா என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ சொல்லி சரி பண்ணிக்கலாம். ஆனா குடும்பத்தோட பாதிப்பை அதுக்குள்ள இந்த அரசியலால அவங்க பாதிக்க கூடாது. இவங்களுடைய அரசியலால எங்களுக்கு பேரு கெட்டா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா.
இன்னும் ஃபோர்ஸாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் Vijay அவர்கள் முதலமைச்சர் ஆவார். தளபதி தலைமையில் தான் ஒரு கூட்டணி அமையும். சரியாக மக்களை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இடையில அரசியலை தாண்டி எங்களுக்கு மக்கள் முக்கியங்கிறதுனால எங்களுடைய பேரு கெட்டாலும் பரவாயில்லன்னு தான் இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் Karur விஷயத்தை பொறுத்தவரை. ஏன்னா Karur இல் அந்த அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. அந்த மக்கள் மட்டும்தான் எங்களுக்கு இன்னைக்கு எங்கள் கண்ணுக்கு தெரிகிறவங்க. அது முடிச்சாச்சுல, அடுத்து இப்போ அரசியலுக்குள்ளே வருவோம். நீங்கள் எவ்வளோ நாளும் எங்களை பற்றி புறம் பேசிக்கிட்டே இருங்க, டிபேட் டிபேட்டாக நடத்திக்கிட்டு இருங்க. அண்ணன் வெளில வந்தவொடனே மக்கள்கிட்ட
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Vijay ஆதரவாளரான திரு பம்மல் Kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று Karur ல நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் உயிரிழந்த குடும்பத்தாரை வந்து Vijay அவர்கள் வந்து Mahabalipuram த்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல வந்து மீட் பண்ணதா செய்திகள் எல்லாமே பார்த்தோம், நிறையா வந்து விவாதித்தோம். அதில் Vijay அவர்கள் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து கேள்விப்பட முடிஞ்சது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காருன்னா அவர் செஞ்ச தப்ப அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தம் அப்படின்ட்டுலாம் ஒரு சில பல கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணாங்க. அந்த காலில் விழுந்தது அப்படிங்கிறது உண்மையா எப்படி சார்?
நான் இதை வந்து ஒரு ரெண்டு இதாக பிரித்து பதில் சொல்கிறேன். நேற்று Karur ல இருந்து வந்த மக்களை சந்திக்கிறதுக்கு உள்ள யாருக்குமே ஃபஸ்ட்டு அலௌடு இல்லை. யாருமே வந்து உள்ளே போகலை.
அது யாருமே என்ன
யாருமே மீன்ஸ் அவுட் சைடில் உள்ள கட்சி ஆட்களே, கட்சியில் டாப் ஃபைவ் பீப்புள் அங்கே உள்ளே இருக்காங்களே தவிர வேறு யாருமே, ஆமாம், மெயினான ஆட்கள் மட்டும் உள்ளே இருந்தாங்களே தவிர அவங்களுமே எல்லாருமே எல்லா குடும்பம் இந்த இப்போ எல்லாரும் கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
புஷி சார்,
இன்னைக்கு செ செந்தில்வேல் கூட எல்லா டிவிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாளைக்கு அதாவது இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அங்கே ஒரு பிஎல்ஓ மீட்டிங்காக ஹால் புக் பண்ணியிருக்காரு, திருமண மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் இன்னைக்கு Vijay நடத்துகிறாரு பாருங்க. திமுக நினச்சிருந்தா தடுத்திருக்கலாம்ல, தடுக்காம விட்டுருக்காங்க. அவங்க மண்டபத்திலேயே முந்தின நாள் புரோட்டோகால் சொல்லி கூட தடுத்திருக்கலாம், தடுக்காம விட்டுருக்காருல அப்படிலாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக அங்கே Karur மக்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டிருந்து தனித்தனி காட்டேஜ், தனித்தனி சூட் ரூமில் தங்கியிருந்தாங்க. தனித்தனியாக போய் பார்த்தாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஹாலில் எல்லாத்தையும் கூட்டு வச்செல்லாம் பார்க்கல. Number one. Number two, அங்கே உள்ளே போகும்போது வெளியிலேருந்து விமர்சனம் பண்ணுற எல்லாருக்கும் அது பாதிக்கப்பட்ட மக்கள், எங்களுக்கு அது எங்கள் மக்கள், ரெண்டுத்துக்கு உள்ள வித்தியாசம் இருக்குது. இப்போ அவங்கள இங்கே கூட்டு வர்றதுக்கு எவ்வளோ விமர்சனம் இருக்குது. இவர் வித்தியாசமாக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத செய்கிறாரு, அவங்க வந்து ஆறுதல் கேட்டு இங்கே வந்திருக்காங்க, இவர் வந்து ஆறுதல் கொடுக்குற, இதெல்லாம் எவ்வளோ கலோக்கியலாகவும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் செய்யும்போது கிண்டல் பண்ணுவாங்க, அரசியலாக நமக்கு ஒரு பெரிய மைனஸாக இதை காட்ட முயற்சி பண்ணுவாங்க. நமக்கு அதெல்லாம் நமக்கு தெரியாதா? இத்தனை பேர் பேசுகிறாங்க, பேசுறதை மீறி நம்மளும் யோசிக்கிறோம், அதெல்லாம் நமக்கு தெரியாதே தெரியா, அதையும் மீறி இங்கே தான் கூட்டு வரணும் அப்படின்னா அப்போ எவ்வளோ அழுத்தத்தில் இருப்போம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அந்த நிகழ்வு அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு. Karur ல பல விஷயங்கள்ல அழுத்தம் இருக்கு. அதனால வேற வழியே இல்லை, கடைசி ஆப்ஷன் முப்பது நாள் முடிய போகுது, சரி கடைசி ஆப்ஷன் இதை முடிச்சிருவோம், இதனால எவ்வளோ நெகட்டிவா பேசினாலும் பேசிட்டு போட்டோம். அப்படி செய்யறதுனால ஏதோ அரசியல் ஆதாயம் இருக்கு, பாசிட்டிவா இருக்குன்னு யாராச்சும் நினைச்சாங்கன்னா அதுக்கு செஞ்சோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, அரசியல் ஆதாயத்துக்கு செய்யறேன்னு. வெளியில இருந்து எங்களை எதிர்க்கிறவனே இதை விமர்சனம் தான் பண்ணுவான், எங்க பேரை தான் கெடுப்பான். அதனால இதெல்லாம் ஒரு ஒரு சைடு இவங்க இந்த விமர்சனம். அப்புறம் உள்ள போய் பார்த்து பேசுறது அப்படிங்கிறது Karur ல போய் பார்த்துக்கலாம்ல, நேராக பார்த்துருக்கலாம்ல அப்படிங்கும்போது இவங்க ஒரு சம்பிரதாயமா அங்கே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்திப்பு சம்பிரதாய சந்திப்பு கிடையாது. அது வந்து அந்த குடும்பத்தோட இழப்பு. எங்க குடும்பம், இப்போ நான் வந்து அவங்க கூட பேச போகிறோம், Vijay அண்ணா வந்து அந்த குடும்பத்தோட பேச போகிறாங்க. அந்த உயிரிழப்பை தாண்டி அவர் இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்கும், அவங்க அதை இறந்தவங்க இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்கும், அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி எடுத்துட்டு போகிறது.
இருந்தானா அது இறந்தவங்க இருந்திருந்தா
அப்போ அதை விட பெஸ்ட்டாக அவங்கள திருப்பி நம்மளால கூட்டு வர முடியாது, அட்லீஸ்ட் அந்த குடும்பத்தையாச்சும் தாங்கி பிடிக்கலாம்.
அந்த இடத்த நிரப்ப முடிக்கணும்.
ஆ அந்த இடத்த நிரப்ப முடியும். பேசினது எல்லாமே ஏதோ இழ இழந்தவர்கள் அவங்ககிட்ட பேசலை, சொந்தக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி குடும்பத்து குடும்ப உறுப்பினராக பேசினார். அப்போ பேசும்போது நிறைய வார்த்தைகள் எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கும். அவர் வந்து ஏங்க இப்படி பண்ணுறீங்க, நான் குழந்தைங்களெல்லாம் கூட்டு வரக்கூடாதுன்னு சொன்னல, அதை மீறி எங்கே வந்தீங்க அப்படின்னு நினச்சி குழந்தைங்களை நினச்சி வருத்தப்பட்டதாகவும் செய்தி கேட்குறோம். இவ்வளோ பெரிய துக்க துக்கம் நடந்துருச்சு, இதுக்கு நான் காரணம்னு நீங்கள் நினச்சா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிற செய்தியும் வரும். இதெல்லாம் செய்தியாக தான் கேட்குறோம். அங்கே என்ன நடந்ததுங்கிறது அங்கே அவங்களுக்குள்ளே உள்ளது. இப்படி மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறனால ஒரே குடும்பம் தான். இவர் மன்னிப்பு கேட்டார் இல்லை, இதெல்லாம் வெளியில் ஒரு டிபேட்டும் நடக்குது, இப்படி கேட்டார் அப்படின்னு ஒரு டிபேட் நடக்குது. நான் அதுக்குள்ளே ஆராய்ச்சியே பண்ணலாம். அங்கே என்ன நடந்தாலும் எங்கள் குடும்பம் தானே, எப்படியாச்சும் அவங்கள உள்ளங்கையில் நம்ம தூக்கி பிடிக்கணுங்கிறதான் அப்பையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஃபஸ்ட்டு நாள்ல இருந்தே அதை அவர் பேசியிருப்பார். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சாட்டை துரைமுருகனுக்கு கேட்க நினைக்கிறேன். இவர் மன்னிப்பு கேட்டார், அதனால இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாருல. அப்போ உச்ச நீதிமன்றத்தில் எங்கள் அண்ணன் சீமானு விஜயலட்சுமிக்கு மன்னிப்பு கேட்டாரு. அப்போ விஜயலட்சுமி எட்டு தடை கருக்கலைப்புக்கு சீமான் தான் அப்படின்னு காரணம்னு ஒத்துக்கிறாரா? அப்போ அவங்க இல்ல அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க?
இல்ல இப்போ இல்ல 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 இப்போ இந்த இந்த இல்ல இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம்.
மன்னிப்பு கேட்டா ம
மன்னிப்பு அப்படிங்கிறது Vijay சார் கேட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது டோட்டலா வேற.
ம்
அங்க சீமான் அவர்கள் கேட்டது அப்படிங்கிறது ஒரு டோட்டலா வேற விஷயம்.
இல்ல இல்ல அத ம்
இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேன். வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சீமான் அவர்கள் வந்திருந்தார்ல விசாரணைக்காக.
வர்றதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டாரு கட்சிக்காரனெல்லாம்.
ஓகே, முடிஞ்சதன் பிறகு ஒரு பிரஸ் மீட்டிங் வந்து கொடுத்தாரு. அதுல ஒரு வார்த்தை ஒண்ணு பயன்படுத்திருப்பாரு. விரும்பி வந்து உறவு வச்சுட்டு போனா என்னை நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, விரும்பி வந்து உறவு வச்சுட்டு போனா அந்த பெண்ணை ஏதாவது கேள்வி கேட்கறீங்களா அப்படின்னு வந்து சொல்றாங்க. விரும்பி உறவு வச்சுக்கிட்ட சீமான் அவர்களா இருக்கட்டும், விஜயலட்சுமி அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேரையும் பத்தி பேசக்கூடாதுங்கிறது கோர்ட்டோட ஆர்டரு. பட் இந்த இடத்துல விவாதத்துக்கு வந்ததுனால நான் அந்த பேரை யூஸ் பண்றேன்.
அப்போ ரெண்டு தரப்பினருக்கும் நடந்த ஒரு விஷயத்தையும் இங்க நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டதையும் எப்படி கம்பேர் பண்றீங்க?
இல்ல, நான் அந்த கம்பாரிசன் நீங்க ரொம்ப டீப்பா போறீங்க அப்படிலாம் கேட்கல. அவர் சொல்ல வந்தது இவர் மன்னிப்பு கேட்டாரு, அதனால இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஒத்துக்கிறாரா?
ஆமா,
அந்த அந்த இதுல மட்டும் நீங்க அதை பாருங்க. அப்போ அவர் மன்னிப்பு கேட்டாரு, அவர் தான் காரணம்னு ஒத்துக்கிறாரா? எந்த சூழல்ல கேக்குது? மன்னிப்புங்கிறது கேட்க கூடாதுன்னா ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம வீட்டுல இழப்பு நடந்துருச்சு, இல்ல அதெல்லாம் அவங்க பேசிக்கிறாங்க, அது யாருக்கு தெரியும் என்ன நடந்தது அங்க?
காலில் விழுந்து கேட்டதுதான் அது கேள்விக்குறியாகும்.
என்ன பேசினாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அது எங்க குடும்பம், சரிங்களா? அதெல்லாம் என்ன நடந்தாலும் எங்களுக்கு அது அதை தாண்டி அது ஒரு அரசியலாவோ இல்லை அதை இழிவாவோ சித்தரிக்கவோ சிந்திக்கவோ கூட எங்களுக்கு ஒரு நொடி கூட எங்களுக்கு அந்த ஆசை கிடையாது. அது எங்க அண்ணன், எங்க குடும்பம், எங்க எங்க எங்களை பார்க்க வந்தவங்களோட உயிரிழப்பு, அவங்கள அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும், அவங்க சந்தோஷம் ரொம்ப முக்கியம், அவங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப முக்கியம். அதுதான் அதில் நோக்கமே தவிர அதில் என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் ஹார்ட் டு ஹார்ட் பேசுறது, டயலாக் கிடையாது அதெல்லாம், சரிங்களா? அப்போ அதில் எந்த விதமான மன்னிப்புனாலும் இருந்துட்டு போகுது. அதை எதுக்காக பேசியிருப்போம், என்ன கன்வே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நோக்கத்தை நீங்க சிந்திக்கணும். பட் சாட்டை துரைமுருகனோட நோக்கம் என்னன்னா, அவர் இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் கற்பிக்கிறாரு. இவர் மன்னிப்பு கேட்டாரு, அப்போ இது எல்லாத்துக்கும் இவர் தானே காரணம் அப்படின்னு அந்த இடத்துல திமுகக்கு ஒரு சிங்சா அடிக்கிறாரு. ஏன்னா திமுகவுக்கு வாங்குற காசுக்கு அவருக்கு கூவணும்ல. ஏன்னா திமுக கூட அக்ரிமெண்ட் தான், நீ என்ன என்ன வேணாலும் திட்டிக்கோ, ஆனா டிவிக்கையும் விட்டு வைக்காத அப்படிங்கிறது தான். அப்போ அவர் அந்த இடத்துல அப்படி அர்த்தம் கற்பிச்சா நான் கேட்கிறேன், எங்க அண்ணன் சீமான் எட்டு தடை கற்கலைப்புக்கு அவர் ஒத்துக்கிட்டு தான் மன்னிப்பு கேட்டாரா? மன்னிப்பு கேட்டா எல்லா குற்றமும் என்னது அப்படிங்கிறத இங்க சாட்டை துரைமுருகன் சொல்றாரு.
கோர்ட்ல கேட்கிற மன்னிப்பும் காலில் விழுந்து கேட்கிற மன்னிப்பும் ஒண்ணா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி வருது.
ஃபர்ஸ்ட் நீங்க காலில் விழுந்த மன்னிப்பு அதெல்லாம் சொல்றீங்கல்ல, அது என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாதா?
அது குடும்பத்துக்குள்ள
அப்புறம் எப்படி சொல்றாங்க காலில் விழுந்ததா?
ஏதாவது சொல்ல வேண்டியதானே. நான் வந்து எதையுமே வந்து இது தப்பு சரி அதுக்குள்ளேயே போல, என்ன நடந்ததுன்னே தெரியாது, தெரியாத விஷயத்த பேசுறதே சரியில்லை. ஆனா எந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனா, சாட்டை துரைமுருகன் மன்னிப்பு கேட்டதுனால அவர் Vijay வந்து எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிட்டாருங்கிறது சரியா அப்படின்னு அவர் கேட்டது வெளிப்படையான ஒண்ணு. அப்ப நான் அவருக்கு பதில் கேட்கிறேன், சீமான் கேட்டாரு, அப்ப எட்டு தடை கருக்கலைப்புக்கு சீமான் ஒத்துக்கிறாரா அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. அவர் அதை ஒத்துக்கிறாருன்னு சொல்ல சொல்லுங்க. தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம். ஃபர்ஸ்ட் இது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த குடும்பத்தை அடுத்து தாங்கி பிடிக்கணும். நாங்க இதுல அரசியலே பண்ணல. ஈவன் நம்ம இவ்வளவு தூரம் இந்த நிகழ்ச்சி Karur ல இருந்து இங்க கூட்டு வந்து நடத்துறதுல எங்க மேல விமர்சனங்கள் தான் ஜாஸ்தி. இதுல ஏதாச்சும் ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கு, இவர் இதனால இப்படி பேர் வாங்கிடுவாரு, இதனால அதை செஞ்சிருவாரு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருந்தா கூட நீங்க சொல்லுங்க பொது வழியில. அப்படி எதிரி கூட சொல்லல. எதிரி கூட இன்னைக்கு என்ன சொல்றான், விமர்சனம் பண்றான். ஏன்பா யாராச்சும் ஒருத்தர் இறப்பு வீட்டுல இருந்து கூட்டு வந்து இங்க வந்து பேசுவாங்களாப்பா? பிறந்த நாள்னா வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க, திருமண நாள்னா ஆசீர்வாதம் வாங்குவாங்க, துக்கத்துக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வினோதமா இருக்கே அப்படிங்கிற விமர்சனத்தை தான் நாங்க தாங்கிக்கிட்டு இருக்கோம். விமர்சனம் தான் எங்க மேல வீசிக்கிட்டு இருக்கு. ஈவன் எங்க பேரை கெடுக்கணும்னு ஒரு கூட்டம் அலையுது. அவங்க இது வாயில கிடைச்ச அவள் மாதிரி மெல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் செய்யறோம்? வேற வழி இல்லை. இதுல உள்ள அரசியல் சூழ்ச்சியெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க. மண்டபம் கேட்டோம் கிடைக்கல, காலையில அட்வான்ஸ் கொடுத்தா சாயந்தரம் திருப்பி கொடுத்துட்றாங்க.
மண்டபம் இல்லைன்னா காலேஜ் அந்த மாதிரி
இல்ல ரெண்டு இல்லைங்க, அங்க உள்ள அரசியல் அழுத்தம் வேறங்க. இங்க திமுக ஆதரவு செந்தில்வேல்லாம் சொல்றான் அங்க ஒரு ஆமா, அவன் பேசுறதுக்கு இதுவே அதிகம் சரிங்களா?
ஏன் சார் ஒருமையில இல்ல அவர் சொல்றாருன்னு நம்மளும் சொல்றதுல என்ன நமக்கும் அவருக்கு வித்தியாசம் ஆயிட போகுது
அவர் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க. இல்லைங்க இல்லைங்க, அவருக்கெல்லாம் இதுதான், இதை விட கேவலமா பேசணும். அவரு சொல்றாப்புல, யார் மண்டபம் கொடுக்கல, ஏன்ட பேரை கொடு, ஏ புடிங்க, நீ வந்து திமுக கிட்ட வாங்கின காசுக்கு என்ன வேணாலும் பேசுவ, திமுக எந்த எல்லைக்கு வேணாலும் போகும், ஆளுங்கட்சி எந்த எல்லைக்கு வேணாலும் போகும்னு பாமரனுக்கு கூட தெரியும், பாமரனுக்கு கூட தெரியும். நீங்க உட்கார்ந்துகிட்டு நீங்களே மண்டபம் கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியும். யாரு நீ கேட்டியா லிஸ்ட் கொடு, யாரு கொடுக்காம இருக்க போறா அப்படிங்கிற கேட்கவும் முடியும். ஆளுங்கட்சி நினைச்சா என்ன வேணாலும் பேசலாம். அதுக்கு நம்ம இப்போ உட்கார்ந்து தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரமா இது? தர்க்கம் பண்ண முடியுமா? ஏன்னா ஈவன் ஓப்பனா சொல்றேன், செந்தில் பாலாஜி அங்க மண்டபம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றான்னு வைங்களேன். செந்தில் பாலாஜி பிரஸ்ஸை பார்த்து யாரு கொடுக்கல கேளுங்க, நீங்க யார்கிட்ட கேட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் பேச முடியுமா முடியாதா? இதுதான் அந்த பவரோட இது, அந்த அரசியல் பவர், ஆளுங்கட்சிங்கிற பவரோட இது. அந்த சைடு ஒரு திரைக்கு பின்னாடி ஒரு விளையாட்டு விளையாடலாம், திரைக்கு முன்னாடி வேற மாதிரி நடிக்கலாம். இந்த விஷயம் நீங்க செய்யறது பொதுமக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரியும். எங்க பேரை கெடுத்துக்கிறதுக்கு நாங்க ஏன் அங்க போகாம இங்க கூட்டு வரணும்?
இல்ல? அப்ப உங்க பேரை கெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் தான் அந்த காலில் விழுந்ததா சொல்லப்படுறதா?
எல்லா வேலையும் நீங்க அதை பிடிச்சே தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க.
இல்ல சொல்லப்பட்டா கூடிய மெயினான விஷயமா தானே.
அங்க என்ன அங்க என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும்? நாங்க தான் சொல்றோம்ல, அது குடும்பத்தோட சந்திக்கிற மீட்டிங்கு, இதுல எந்த விதமான அரசியலும் இருக்கக்கூடாது. அந்த குடும்பம் இன்னும் நாலு பேர் இருக்கும்போது ஓப்பனா பேச மாட்டாங்க, அண்ணன் கூட மட்டும்தான் பேசணும். அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷனு. நாங்க எங்களை காட்டிக்கிட்டோம்னா எத்தனை பேர் வேணாலும் உள்ள விட்டுக்கலாம். அந்த குடும்பத்துல ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வந்தா கூட இவங்க அந்த அளவு ஓப்பனா பேச முடியாது. அந்த குடும்பத்துல உள்ளவங்க அண்ணன் அப்படிங்கிற ஒரு உரிமையோட பேச முடியாது. அப்போ Vijay அண்ணாட்ட பேசுறாங்க, இல்ல அவங்க வீட்டுல ஒரு பையனா பாக்குறாங்க, பேசுறாங்க. அப்போ அந்த பேசுறதுக்கு ஒரு சுதந்திரம் கெட்டக்கூடாதுன்னா இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிட்டு கட்சி ஆட்கள் கூட ரெஸ்ட்ரிக்டடா தான் இருந்தோம். அங்க ஆர்கனைஸ் பண்ற நாலஞ்சு பேருமே அதை ஆர்கனைஸ் பண்ணி ஓரமா இருந்துகிட்டாங்களே ஒழிய, அண்ணன் தான் Vijay அண்ணா தான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் பேசுறாரு. புரியுதுங்களா? அப்போ ஹார்ட் டு ஹார்ட் பேசுவாங்க. அங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சது. சும்மா ஏதாச்சும் விஷயம் வேணுங்கிறத அடிச்சு விடலாம் கூடாது. அதனால இந்த இதை நாங்க அரசியல் பண்ணவே விரும்பல. அதனாலதான் இதுல இவ்வளோ கெட்ட பேர் வந்தும் அதை பத்தி நாங்க கவலைப்படாம எங்க குடும்பத்துக்கு சரியானா போதும், எங்க குடும்பம் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தா போதும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நாங்க அதை அப்ரோச் பண்ணியிருக்கோம். நீங்க வெளியில இருந்து நேற்று எல்லா டிவிலையும் டிபேட்டு, எல்லா யூடியூப்லேயும் டிபேட்டு, எல்லாத்தையும் இந்த இந்த Karur ல இருந்து கூட்டு வந்ததுக்கு இவ்வளோ விமர்சனம், இதெல்லாம் வரும், இதெல்லாம் நமக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது தெரியாதா? ஆனால் இதுல உள்ள அரசியலை நாங்கள் தூக்கி தூர வச்சிட்டோம். இந்த அரசியலை எப்போ வேணாலும் சரி பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து நாங்கள் ஓப்பனாக என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ சொல்லி சரி பண்ணிக்கலாம். ஆனால் குடும்பத்தோட பாதிப்பை அதுக்குள்ள இந்த அரசியலால அவங்க பாதிக்கக்கூடாது. இவங்களுடைய அரசியலால எங்களுக்கு பேரு கெட்டா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா. ஆனா இதை வந்து நீங்க ஃபர்ஸ்டே செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணோம். ஒவ்வொரு முயற்சியும் ஃபெயிலியர் ஆகும்போது வேற வழியே இல்லை, கடைசி ஆப்ஷன் இது. சரி, நம்ம அந்த கடைசி ஆப்ஷனே போயிடுவோம். இதுவுமே விரும்பி பண்றோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வீட்டுல போய் பார்க்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.
வேற வழி இல்லை.
அதுக்குண்டான எல்லா முயற்சியும் எடுத்தாச்சு. சாம பேத தான தண்ட எல்லா முயற்சியும் எடுத்து எல்லாமே இது வேற வழியே இல்லை, இவங்க இந்த கேவலமான அரசியலால நம்ம குடும்பத்தோட அந்த ரிலேஷன்ஷிப் போயிடக்கூடாது, அந்த குடும்பத்துல பார்க்க வேண்டியதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அவங்க வந்து பேரிழப்புல இருக்காங்க, அவங்க மறுபடியும் வந்து அவங்க இன்னொரு நெகட்டிவ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம பேர் தானே கிடப்போது, கட்சி பேர் தானே கிடப்போது, அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பம் முக்கியம். மக்களை நேசிக்கிற தலைவர் இதை தாங்க செய்வாரு. இந்த மக்கள் நாற்பது குடும்பத்தை நேசிக்காருன்னா எட்டு கோடி குடும்பத்தையும் அவர் அப்படித்தான் பார்ப்பாரு.
ஓகே, இந்த இடத்துல ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் வரக்கூடிய தினசரி நாளிதழ், அந்த நாளிதழில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நேற்று Karur மக்களை சந்திக்கும் போது எப்படி நான் கட்சி நடத்தலாமா இல்லை மக்கள் மன்றமா தொடரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஷன் போயிருக்கதா ஒரு செய்தி வந்து அந்த நாளிதழில் குறிப்பிட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தினமலர்ல தான் போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
பேரை சொல்லிட்டீங்க.
அல்ல இல்லை, என்ன வேணாலும் அவங்க போடட்டும். சி இன்னைக்கு செய்தி கிடைக்காம அவங்க அவன் திண்டாடிக்கிட்டு இருக்கான், கற்பனையா எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
அப்போ அது கற்பனை செய்தியா?
எல்லாமே கற்பனைங்க. ஏன் விவாதம்லாம் அப்படிலாம் கிடையாது.
அப்போ விவாதம் அந்த மாதிரி.
இன்னும் ஃபோர்ஸாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் Vijay அவர்கள் முதலமைச்சர் ஆவார். தளபதி தலைமையில தான் ஒரு கூட்டணி அமையும். சரியா மக்களை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இடையில அரசியலை தாண்டி எங்களுக்கு மக்கள் முக்கியங்கிறதுனால எங்களுடைய பேரு கெட்டாலும் பரவாயில்லன்னு தான் இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் Karur விஷயத்தை பொறுத்தவரை. ஏன்னா Karur ல அந்த அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. அந்த மக்கள் மட்டும்தான் எங்களுக்கு இன்னைக்கு எங்கள் கண்ணுக்கு தெரிகிறவங்க. அது முடிச்சாச்சுல, அடுத்து இப்போ அரசியலுக்குள்ளே வருவோம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எங்களை பற்றி புறம் பேசிக்கிட்டே இருங்க, டிபேட் டிபேட்டாக நடத்திக்கிட்டு இருங்க. அண்ணன் வெளில வந்தவொடனே மக்கள்கிட்ட ஹார்ட் டு ஹார்ட் பேசுவார், அப்போ எல்லாமே சரியாயிரும்.
ஓகே, இப்போ Vijay சார் வந்து தனியாக ஒரு ஏஜென்சி மூலியமா மாவட்ட செயலாளர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு வேலைகளில் ஈடுபட்டிருக்கதா காலையில் ஒரு தமிழ் வெப்சைட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் அதுவும். அது உங்களோட டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Vijay சார் வந்து ஒரு தனியாக ஒரு ஏஜென்சிட்ட மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்க அதே மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மேலே நம்பிக்கை குறைஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஏஜென்சிட்ட நான் போயிருக்கதாகவும், அந்த ஏஜென்சிட்ட போனதுனால அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கொஞ்சம் ஷாக்காக இருக்கதாகவும் ஒரு செய்தி வந்து வந்திருந்தது.
இல்லை, இப்படி ஒரு செய்தி அஃபீஷியலாக எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை, இல்லைங்கிறது தான் உண்மை.
இல்லை, இப்போ கண்காணிக்கிறாங்க அப்படின்னா ஓப்பனாக சொல்ல முடியும்.
இல்லை, ஒரு நிமிஷம். அதான் அஃபீஷியலாக எங்களுக்கு தெரியலை. அப்படியே அவர் செஞ்சாலும் அது தப்பு இல்லை. மாவட்ட நிர்வாகம் ஒழுங்காக நடக்குதா அப்படிங்கிறது யாரோ பண்ணுறாரு அப்படின்னா அது ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா பார்க்கட்டுமே, அதனால என்ன தப்பு? பட் அப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. இதுவரை அதை பற்றிய எந்த நியூஸும் கிடையாது. ஆனால் ஒன்று, நியூஸ் சேனல்ஸ்க்கு பேப்பரு எல்லாருக்குமே செய்திக்கு பஞ்சமாயிடுச்சு. எதையாச்சும் எழுதிக்கிட்டே இருங்க, எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அஃபீஷியலாக டிவிகேலேருந்து ஸ்போக்ஸ் பர்சன்லேருந்து இல்லை மெயினான தலைவர் ஒன்று ரெண்டு பேட்டி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் கோர்ட்டு முன்னாடி அந்த மாதிரி தான். அதை தவிர வேறு எதுவுமே அஃபிஷியலாக கொடுக்கல. ஈவன் எல்லாரும் எங்கள் மேலே உள்ள வச்சிருக்க விமர்சனமே ஒன்றும் பேச மாட்டேங்காங்க, அமைதியாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். அகைன் நான் அப்போ தான் சொன்னது தான், எங்களுக்கு ஃபோக்கஸ் அந்த நாற்பத்தோரு குடும்பம், அது எங்கள் குடும்பம். ஃபஸ்ட்டு அதை சரி பண்ணிப்போம். நீங்கள் எவ்வளோ அவதூறு பிறப்புனாலும் அண்ணன் வெளில வந்து எல்லாம் பேசுவார்ல, பேசும்போது சரியாக போயிடும். அண்ணன் வந்து எல்லா எல்லா வீட்லேயும் அண்ணனா தம்பியா மகனா எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால எங்கள் குடும்பம் எட்டு கோடி பேரும் அண்ணன் பேசும்போது எல்லாமே சரியாயிடும். அதனால இவங்க ஏதாச்சும் செய்தியோட தட்டுப்பாடு தான் இதெல்லாம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இப்போ சிடி நிர்மல்குமார் அவர்கள் மறுபடியும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு எப்போ அது?
ஆரம்பிச்சிட்டாரு ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து சமீபத்தில் இன்னைக்கா நேத்தான்னு தெரியல, போய் மா இந்த இதுக்கு மாலை போட போயிருந்தாரு. படிப்படியாக அடுத்தடுத்து
Vijay சாரனுடைய சுற்றுப்பயணம் அடுத்து நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
இல்லை, எனக்கு தெரிந்து ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன்.
எலெக்ஷன் கிட்ட அந்த மூன்று மாதம்.
ஆமாம், எலெக்ஷன் கிட்ட எலெக்ஷன் கிட்ட
அப்போ இந்த இரண்டு மாதங்கள் நவம்பர் டிசம்பர்.
அரசியல் ரீதியாக எல்லா வேலைகளும் நடக்கும். அறிக்கைகள்லாம் இனிமேல் வர ஆரம்பிச்சிரும், எல்லாமே நடக்கும். அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் பாதிக்காத மாதிரி என்னென்ன பண்ணணுமோ. ஏன்னா இப்போ இன்னும் மோர் கான்சியஸாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, அவ்வளோதான். வெளியில இருந்து பேசும்போது என்ன வேணாலும் பேசலாங்க. இவருக்கு கூட்டம் வராது அப்படின்னு பேசுகிறாங்க. கூட்டம் வந்தால் இவ்வளோ கூட்டம் வருது அவருக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் போனால் கூட்டம் வந்துடும், அதனால பாதுகாப்பு வேணும்னு கேட்டால் ஏன் இதுக்கு முன்னாடி அவர் போலையா அப்படின்னு சொல்கிறாங்க. மாறி மாறி எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்காக நம்ம அரசியல் பண்ணுமா, இல்லை எட்டு கோடி மக்களுக்காக பண்ணணுமா? எட்டு கோடி மக்களுக்காக தான் அரசியல். இவன் பேசுனவன் இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு இன்னொன்று பேசுவான். அவங்களுக்கு அரசியல் பிழைப்பு, நம்ம அரசியல் சர்வீஸாக வந்திருக்கோம், ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக வர்றோம். அதனால இவங்க என்ன பேசினாலும் அதை கண்டுக்காம எட்டு கோடி மக்களுக்கான அரசியலை Vijay அண்ணா இப்போ ஆலோசனையில் இருக்காரு. அடுத்தடுத்து நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகம் காணும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.